கணை தொடராது. பிறருக்கு ஒரு துன்பம் செய்யும் போது அது உனக்கு நடந்தால் எப்படி இருக்கும் என கற்பனை செய்து கொள். ஏனென்றால் அந்த துன்பத்தை நீயும் ஒரு நாள் அனுபவிப்பாய். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நாளையும் அடக்கியவனுக்கு துன்பங்கள் இல்லை. காலம் உள்ள போதே மனதில் தருமத்தை நிலைநாட்டவில்லை என்றால் ஆணவம், கண்மம், மாயை இவை மூன்றால் உடல் அழிந்துவிடும். நிம்மதி என்பது உன்னிலிருந்து உற்றெடுப்பது. வெளியில் வெறும் பின்பகல் மட்டுமே உள்ளது. காலம் உள்ள போதே எதை விதைக்க வேண்டுமோ அதை விதைக்காவிட்டால் காலம் வரும்போது எதை நீ அறுவடை செய்வாய்? மோகத்தால் அனைத்து தீமைகளும் வந்து சேரும். மோகத்தை கடந்து ஞானத்தை அடைந்தால் அனைத்து இன்பமும் வந்து சேரும். நான் எண்ணியதை எண்ணியவாறு எனக்கு தரும் கற்பகமே, என் மீது கொண்ட மோகத்தால் என்னை கட்டிவிட முடியுமா? நான் அன்றும் இன்றும் என்றும் அன்பிற்கே அடிமையானவன். ஒரு வெறுப்பு உணர்வு அல்லது பழிவாங்கும் உணர்வு இருக்கும் வரை மனதில் நிம்மதி என்பது தோன்றாது. நீயும் நானும் கடவுளின் ஒரு